பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலும் கூட உங்களை நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் யோபு 37ஆம் அதிகாரம் 6வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். அவர் உறைந்த மழையையும் கல் மழையையும் தம்முடைய வல்லமையின் பெருமழையும் பார்த்து பூமியின் மேல் பெய்யுங்கள் என்று கட்டளையிடுகிறார். ஆமேன், அல்லேலூயா, ஸ்தோத்திரம். எனக்கு அருமையானவர்களே, என் தேவனாகிய கர்த்தர் மூன்று விதமான மழையை அவர் பெய்ய சொல்லும் போது மழை பெய்கிறது, வானம் திறக்கப்பட்டு. பாருங்களேன், இந்த இடத்துல உறைந்த மழை சொல்லப்பட்டிருக்கிறது, வல்லமையின் பெருமழையும் சொல்லப்பட்டிருக்கிறது இல்லையா, கல் மழையும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நாட்களில துபாய் தேசங்களில் பார்த்தீங்கன்னா கல்மழை பெய்ததை பார்த்திருப்பீர்கள். அநேக வாகனங்கள் சேதமடைந்தது இல்லையா. இன்றைக்கு நம் இந்திய தேசத்துல பெய்து கொண்டிருக்கிற மழையை பாருங்களேன், அநேக சேதங்கள் உண்டாகிறது. இந்த சேதம் வேதத்தில் எங்க சொல்லப்பட்டிருக்குது பாருங்களேன். அதே 13வது வசனம், ஒன்றில் தண்டனையாகவும் ஒன்றில் தம்முடைய பூமிக்கு உபயோகமாகவும் ஒன்றில் கிருபையாகவும் அவைகளை வரப்பண்ணுகிறார். எனக்கு அருமையான தேவ ஜனமே, தேவனாகிய கர்த்தர் இந்த மழையை பெய்ய செய்யும் பொழுது இந்த முதல் காரியம் என்ன சொல்லுது? ஒன்றில் தண்டனை என்று சொன்னால் நாடுகள், எத்தனை நாடுகள் அழிக்கப்பட்டது, சுனாமி வந்து எவ்வளவு சேதம் ஏற்பட்டது இல்லையா. 2015 என்று நினைக்கிறேன், சென்னை பட்டணத்தில் 40 நாட்கள் விடாமல் மழை பெய்தது என்று நினைக்கிறேன், ஞாபகம் இல்லை. ஆனால் அது எவ்வளோ சேதங்கள் ஏற்பட்டது. இப்போது கேரளாவில் மலை சரிவு ஏற்பட்டு எவ்வளோ சேதம் ஏற்பட்டது. இதுதாங்க ஒன்றில் தண்டனை. இன்னொன்றில் பாருங்களேன், ஒன்றில் தம்முடைய பூமிக்கு உபயமாகும். அதாவது நாம் ஒவ்வொருவருடைய வீட்டிலும் இருக்கிற போர் தண்ணீர் மழை பெய்தால்தான் பூமிக்கடியில் தண்ணீர் போயிருந்து நம்முடைய நிலத்தடி தண்ணீர் நமக்கு போர் தண்ணியாக நமக்கு வீடுகளில் பயன்படுத்த முடிகிறது. அடுத்தது பாருங்களேன், ஒன்றில் கிருபையாகவும், அதாவது பூமிக்கு உபயமாகவும் ஒன்றில் கிருபையாகவும் நமக்கு அதை வர பண்ணுகிறார். நிலங்கள், விவசாயிகள் விவசாயம் செய்வதற்கு தண்ணீர் வேண்டும் இல்லையா. நாம் நிறைய இடங்களை பார்க்கிறோம். வெயில் காலம் வந்துவிட்டதுன்னு வானம் பார்த்த பூமி என்று சொல்லுகிறோம். என் தேவனாய் கர்த்தர் அதை பார்த்து, விவசாயிகளை பார்த்து, அவருடைய பிள்ளைகளை பார்த்து, நமக்கு ஒவ்வொருவருக்கும் புசிப்பதற்கு ஆகாரம் வேண்டும் என்று சொன்னார். அவர் சொல்ல ஆகும் கட்டளையிட நிற்கும். அவர் தேவனாகிய கர்த்தர் மழை கட்டளை கொடுக்கும் பொழுது மழை பெய்து பூமியை நனைத்து நல்ல பயிர் நிலங்களெல்லாம் செழித்து இல்லையா, நமக்கு அரிசி, பருப்பு, தானிய வகைகள், பழ வகைகள் எல்லாமே விதவிதமா எவ்வளோ பழ வகைகள்லாம் இப்ப சாப்பிடுகிறோம். இப்படி என் தேவனாய் கர்த்தர் மழையை கிருபையாவும் பெய்ய செய்கிறார். அதே தேவன் சில நேரங்களில் மழை பயங்கரமாய் பெய்யும் போது விவசாய நிலங்களும் அழிகிறது இல்லையா. தண்ணீர் பூமிக்கடியில சாக்கடை தண்ணியெல்லாம் வந்து கலந்து அதே தண்ணீர் நமக்கு சேதத்தை உண்டு பண்ணுகிறது. எனக்கு அருமையான தேவச்சனமே, இந்த நாட்களில் பெய்து கொண்டிருக்கிற மழைக்காக நாம் அதிகமாய் ஜெபிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். நாம் ஜெபித்தோம், இந்த நாட்களிலும் மழை நின்றிருக்கிறது. என் தேவனாய் கர்த்தர் அநேகருடைய ஜெபத்தை கேட்டு மழையை அப்பா அவர் நிறுத்திருக்கிறார். ஆனா மழையினால் சேதங்கள் ஏற்படும் பொழுது ஒன்று நினைத்து கொண்டு வேண்டும், தண்டனையாகவும் வருகிறது. நாம் செய்த பாவங்கள், நாம் செய்த அக்கிரமங்கள், அது தேவன் மன்னிக்கிறவர் தான். ஆனாலும் மன்னிக்க முடியாத காரியங்கள் இன்னும் பூமியில் அதிக அதிகமாய் பெருகி கொண்டிருக்கிறபடினால் மழை அனுப்பியவர் அதிகமாய் ஜனங்கள் தண்டிக்கப்படுகிறார்கள். இன்றைக்கு நீங்களும் நானும் ஜெபிக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறோம். இரவும் பகலுமே நாம் ஜெபிக்க வேண்டும். நாம் ஜெபிக்காமல் இருந்தோம் என்று சொன்னால் நம் தேசங்கள் எல்லாம் அழிந்து கொண்டே தான் இருக்கும். இந்திய தேசத்திற்காக நாம் ஜெபிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, இப்பொழுதும் தேவனாய் கர்த்தர் மழையை மூன்று விதமா பேசுது. மூன்று வித அழிவுகளை நாம் பார்த்தோம். நீங்களும் நானும் நம் தேசம் பாதுகாக்கப்படுவதற்காக ஒரு நிமிஷம் நம் தலைகளை தாழ்த்தி கண்களை மூடி ஜெபிக்கலாமா? என் அன்பு தகப்பனே, இந்த நாட்களுங்க அப்பா நீர் மழையை பெய்ய செய்கிறீரப்பா, அது எங்களுக்கு ஆசீர்வாதமான மழையாக மாறட்டும். இனி ஒரு சேதமும் எங்களுக்கு வராதபடி, எந்த ஜனங்களும் அப்பா மழையில் தத்தளிக்காதபடி கர்த்தாவே அப்பா அங்கங்கு இன்னும் பெய்து கொண்டிருக்கிற மழைகள் அப்பா நீ நிறுத்தும்படி இயேசுவின் நாமத்தை நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. நாங்கள் எல்லாரும் என்ன பாவங்கள் தவறுகள் செய்திருந்தாலும் தயவாய் எங்களை மன்னித்து என் மழையை நிறுத்தும்படி இயேசுவின் நாமத்தில் நான் ஜெபிக்கிறோம். கர்த்தர் தாமே எங்கள் ஜெபத்தை கேட்டு பெரிய காரியங்களை செய்வீராக. தேவரீர் எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you all. உங்களுடைய சகோதரி இவாஞ்சலிஸ்ட் ஷீலா ரொசாரியோ. ஆமேன்.